கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த இயேசுதாஸ் என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக, குறிப்பாக அவங்களுடைய மனைவிக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு மிக முக்கியமான ஒரு ஜெப விண்ணப்பம், என்னுடைய மனைவி கீழே விழுந்தது நிமித்தமாக எலும்பு, இடுப்பு எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எலும்பில் காணப்படுகிற எல்லா பலவீனங்கள் குணமாகணும், வேதனைகள் நீங்கணும், கர்த்தர் ஒரு புது பலனை கொடுக்கணும்னு சொல்லி ஜெபிக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஏசாயா 40:31 வசனத்தை நீங்கள் வாஸ்து பார்த்தா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள், நடந்தாலும் ஓடினாலும் இளைப்படைவது இல்லை. அப்படிப்பட்ட புது பலனை அன்பு சகோதரிக்கு கற்றுக் கொடுப்பா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அன்பு தாயாருக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன் அப்பா. அன்பு தாயாருடைய சரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் கீழே விழுந்தது நிமித்தமாக எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட எலும்பு பகுதிகளில் உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய கிருபை இறங்கட்டும் அப்பா. புது பலனை கற்றுக் கொடுத்து நீர் பலப்படுத்தி ஆசீர்வதிச்சிருவீங்க ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்கிற தயவிற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் அப்பா. எல்லா பலவீனங்கள் மாறட்டும். செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, கவலைப்படாதே, கர்த்தர் பார்த்து கொள்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் வேதனைப்படுத்துகிற ஒரு காரியம்னா கவலை.
அந்த கவலை எல்லாரையும் வேதனைப்படுத்துது. ஆனால் இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு தெய்வீக விசுவாசம் வந்துச்சுன்னா கவலை உங்களை விட்டு போயிடும். உங்கள் இருதயத்தை விட்டு, உங்கள் சிந்தையை விட்டு அந்த கவலை போயிடும். இன்னைக்கு மிக முக்கியமாக இந்த கவலை எதை பாதிக்குதுன்னா இருதயத்தை பாதிக்குது, சிந்தையை பாதிக்குது. கவலையோடு இருக்கிற ஒரு மனுஷன் சரியான ஆலோசனையை எடுக்க முடியாது. அந்த கவலையோடு இருக்கிற மனுஷனால் சிந்தையை சரிப்படுத்த முடியாது. இருதயமும் பாதிக்கப்படுது, சிந்தையும் பாதிக்கப்படுது. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, கவலைப்படாத, கர்த்தர் பார்த்து கொள்வா. இப்போ உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வரணும், நான் இனி கவலைப்பட மாட்டேன், எல்லா காரியத்தையும் கர்த்தர் பார்த்து கொள்வா. ஒரே ஒரு வசனம், உங்களுக்கு தெரிஞ்ச வசனம்தான். இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த வசனத்தை நம்ம செயல்படுத்துவது இல்லை. அதுதான் நீங்கள் செயல்படுத்திட்டீங்கன்னா உங்கள் கவலை மாறிடும். என்ன வசனம்னா பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6-7 வசனம். இதை மனப்பாடமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்களுடைய இருதயத்தையும் சிந்தையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும், காத்துக்கொள்ளும். இன்னைக்கு பாதிக்கப்படுறது எதுனா இருதயம். இன்னைக்கு பாதிக்கப்படுறது எதுனா சிந்தை. எல்லாவற்றையும் ஆண்டவர் மேலே வச்சிருக்க. நீங்கள் கவலைப்படுறதுனால ஏதாவது ஒரு காரியம் நடக்குமா? என்னுடைய நண்பன், இப்போ நான் சொல்லலை, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய நண்பன், அவனுக்கு திருமணமாச்சு. அவன் திருமணமாகி ஒரு 3-4 மாதத்தில் அவன் வேதனையோடு மிகுந்த கவலையோடு என்கிட்ட வந்து ஒரு காரியத்தை சொன்னான். ஜெயசீலன், என் மனைவி சரியில்லை அப்படிங்கிறத என்கிட்ட சொன்னான். நான் சொன்னேன், அதெல்லாம் எல்லாருக்கும் மேரேஜ் ஆன புதுசில் எல்லா பிரச்சனை வர்றது தான், நீ கவலைப்படாதுன்னு சொன்னேன். அவன் ஒரு வார்த்தை சொன்னான், உனக்கு தெரியல, எனக்கு எல்லாம் நீட்டாக வீடு இருக்கணும்னு சொல்லி. என் வீட்டில் எல்லாமே நீட்டாக இருக்கும், எங்கள் அம்மா எல்லாத்தையும் நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் என் மனைவி என் வீட்டை நீட்டாக வைக்கிறது இல்லை ஜெயசீலன். ட்ரெஸ்ஸெல்லாம் தூக்கி கட்டில் கிடக்கும், தினமும் ட்ரெஸ்ஸை துவைக்கிறது இல்லை, ட்ரெஸ்ஸை எடுத்து மடித்து வைக்கிறது இல்லை, வீடெல்லாம் அங்கங்கே பாத்திரம்லாம் கிடக்கும். வீட்டுக்குள்ளே போனாலே ரொம்ப டென்ஷன், கவலையாக இருக்குது. நான் சொன்னேன், நீ அப்படி கவலையோடு இருந்தீங்கன்னா அந்த வீட்டில் சமாதானமாக இருக்க மாட்டாங்க, ரிலாக்ஸ் ஆக. உன் மனைவி செய்யலைன்னா நீ செய்திரு, கொஞ்ச நாளாக அவள் செய்ய ஆரம்பிச்சிடுவா. இப்போ நீ சொன்ன, நீ ஒன்றுக்கு கவலைப்படாத, எல்லாம் மாறிடும். அதுக்கப்புறம் அவன் அதை செய்ய ஆரம்பித்தான். கொஞ்ச நாள் கழித்து என்கிட்ட வந்து சொன்னான், ஜெயசீலன், நான் வீடெல்லாம் நீட்டாக வைக்க ஆரம்பித்தேன். என்னை பார்த்து ஓ இப்படி தான் வைக்கணுமோன்னு சொல்லி அவள் தெரிஞ்சு இப்போ என்ன காட்டிலும் வீட்டை நீட்டாக வைக்கிறான். ஸோ கவலைப்படுறனால எந்த பிரயோஜனமும் இல்லை. வேதத்தில் ஒரு வேர்டு இருக்குது, 1 பேதுரு 5வது அதிகாரம் 7ஆம் வசனம், அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேலே வச்சிடுங்க. நல்லா கவனிங்க, கவலைப்படுற மனுஷனால் சந்தோஷமாக இருக்க முடியாது. கவலைப்படுற மனுஷனால் ஒரு செழிப்பாக இருக்க முடியாது. கவலைப்படுற மனுஷனால் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க முடியாது. இந்த கவலையை குறித்து வேதம் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த கவலைக்கு வேதம் ஒப்பனையாய் சொல்கிறது முள். அந்த முள் தான் கவலை. நீங்கள் வாசித்து பாருங்க, மத்தேயு 13வது அதிகாரம் 22ஆம் வசனம், ஒரு விதை முள்ளுள்ள இடத்துல விழுகிறது, அது வளர்கிறது, முள் அதை நெரிக்கப்படுகிறது. அந்த முள்ளை எதுக்கு குறிக்கப்படுறார் தெரியுமா ஆண்டவர்? உலக கவலை. உலக கவலை முள்ளாக அவனை நெருக்கப்படுகிறது. நீங்கள் உலக கவலைப்பட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு முள். அந்த முள் உங்களை குத்தும், கிழிக்கும், காயப்படுத்தும், உங்களை பலன் கொடுக்காதபடிக்கு நெருக்கி அப்படியே முள்ளெல்லாம் உங்களை ஆட்கொண்டு விடும். இன்னைக்கு இந்த கவலையை விட்டுருங்க. ஒரு முறை ஒரு சகோதரி இயேசுவை வீட்டுக்கு அழைக்கிறார். அவள் பேர் தான் மார்த்தாள். இயேசு வந்த உடனே அவருடைய சகோதரி மரியாள் ஆண்டவருடைய பாதத்தில் உட்காந்து ஆண்டவர் சொல்கிறதெல்லாம் கேட்கிறான். இப்போ மார்த்தாள் இயேசுவை பார்த்து சொல்கிறா, லூக்கா 10வது அதிகாரம் 40-41 வசனத்தில் முதல் முதல்ல சொல்கிற, ஆண்டவரே என்னை குறித்து உமக்கு கவலை இல்லையா? அவள் கவலைப்பட்டது மாத்திரம் இல்லை, இயேசுவையும் கவலைப்பட வைக்கிறாள். ஆண்டவரே என்னை குறித்து கவலை இல்லையா? என் சகோதரி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாலே நான் இங்கே ரொம்ப கவலையோடு இருக்கிறேன். இயேசு அதுக்கு சொன்ன பதில், மார்த்தாளே மார்த்தாளே, நீ நிறைய காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்குற, கவலை வந்துட்டாலே கலக்கம் வந்துடும். தேவையானது ஒன்று, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டு. இன்னைக்கு ஆண்டவரை தேடுற, ஆண்டவரை நம்புகிற, ஆண்டவரை விசுவாசிக்கிற யாரானாலும் கவலைப்படக்கூடாது. கவலைங்கிறது முள், அது உங்களை வேதனைப்படுத்திடும். இயேசு உங்களை விசாரிக்கிறவ உங்கள் கவலையெல்லாம் கர்த்தர் மேலே வச்சிருங்க. ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் இருதயத்தில், உங்கள் சிந்தையில் தெய்வீக சமாதானம் நிரப்பும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, என்னுடைய இருதய கவலை மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.
கவலைப்படாதீங்க, கர்த்தர் பார்த்து கொள்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.